வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. சொன்ன மாதிரி தங்கம் கில்லி மாதிரி ஏறிடுச்சு. இன்றைக்கும் 70 ரூபாய் ஏறி 12,800 தாண்டி போயிட்டுருக்கு. 14,000 கிட்ட வந்து முத்தம் கொடுத்துட்ருக்கு. 24 கேரட் கோல்டு ஏறிக்கிட்டே இருக்குது தங்கம். இது வந்து கிளியராக இன்னும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் அது மாதிரி தான் சொன்னேன், எல்லாம் ஜியோ பாலிட்டிக்ஸ்லாம் சரியாயிடுச்சுன்னாங்க சில பேர். லேக் ஏரியா, மயிலாப்பூர் இந்த மாதிரி ஏரியாவில் இருக்கிறவங்களாம் என்ன சொன்னாங்க, உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறவங்க, ஜியோ பாலிட்டிக்ஸ்லாம் சால்வ் ஆகிடுச்சு, தங்கம் இனிமேல் பீக் ஆகிடுச்சு, பீக்கில் வாங்கினா உங்களுக்கு நஷ்டம் அப்படின்னாங்க. அப்போ தங்கம் விலை 11,500, இப்போ 750 ரூபாய் ஏறிடுச்சு. ட்ரம்ப், நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், எது பீக்குன்னு நம்மளுக்கு தெரியாது, ட்ரம்ப் இருக்க பயமே, ட்ரம்ப் என்ன பண்ணுவார்னு அவருக்கே தெரியாது. அதனால் ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் கோல்டை பிடிச்சின்னு தொங்கலை தவிர நம்மளுக்கு வேறு வழி இல்லை. ஏறுதோ இறங்குதோ கோல்டை பிடிச்சிக்கங்க அப்படிங்கிறது தான் என் அட்வைஸ். நேற்று பிளெயினில் என்ன சொல்கிறாரு ட்ரம்ப், இது வெறும் ஆரம்பம், கிரீன்லாண்டு என் ஊர், அதை தூக்கிடுவேங்கிறாரு. அது டென்மார்க்கோடது, அவனோட ஆலையோடது. அவன் எப்படி கிரீன்லாண்டை கொடுப்பான், கொடுக்க மாட்டான். அடுத்தது கியூபாவை நான் அடிப்பேன், நிறைய கியூபனை நான் சுட்டேன், ஏதோ சினிமாவில் வீடியோ கேம் ஆடுற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காரு. டப்பு டப்புன்னு அவங்க தான் பாடி கார்டாக இருந்தாங்க, அவங்கள நான் சுட்டேன், என் ஆள் ஒருத்தன் கூட செத்து போகல. இன்றைக்கி வந்து நாங்கள் மெடோரோவை தூக்கின்னு வந்தோம், அதனால் கியூபா அடுத்தது பெரிய ப்ராப்ளம்மு, கொலம்பியா ப்ராப்ளம்மு, இந்த நாட்டை தான் ஒரு கை பார்ப்பேன்னு ஒரு பட்டாசு லிஸ்ட் மாதிரி எடுத்து விட்டார். ஈரானையும் கவனிப்பேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் கூட ஒரு கூஜா இருந்து நாங்கள் இந்தியாவுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்த மாதிரி ஊருக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் கொடுப்போம் அப்படின்னு. நேற்று பேப்பர் படித்து யாரோ ட்ரம்ப்புக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லலை. 6 மந்த்ஸில் ஹையஸ்ட்டு ரஷ்யன் க்ரூடு நம்ம வாங்கியிருக்கிறோம். அவர் என்ன நினச்சிட்டு இருக்காரு, மோடி வந்து குட் மேன், ரஷ்யன் க்ரூடு வாங்குறத நிறுத்திட்டாருன்னு. யாரையாவது பேப்பர் எடுத்து கொடுத்து 6 மாதத்துக்குள்ள ஹையஸ்ட்டு வாங்கியிருக்காருன்னா இன்னும் டேரிஃபை ஏற்றுவேன், கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணலைன்னா இந்தியா மேலே இன்னும் டேரிஃப் ஏற்றுவேன்னாரு. அவர் இந்தியா மேலே டேரிஃப் ஏற்றுவேன்னு சொன்னாரோ இல்லையோ, இன்றைக்கி மார்க்கெட்டு அதிபாதாளத்தில் போய் படுத்துருச்சு. 100 பாயிண்ட்டு டவுன். பேங்க் நிஃப்டியை வச்சு ஏற்ற பார்க்குறாங்க, இது ஏற்ற முடியாதுங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ இன்றைக்கி வந்து 100 பாயிண்ட் டவுனு. இந்த நேரோ ரேஞ்சிலேயே கஷ்டப்பட்டு நம்ம மியூச்சுவல் ஃபண்டுக்காரங்கள்லாம் உங்கள் காசை வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டில் எதெல்லாம் பொறுக்கணுமோ நல்லா பொறிக்கலாம். ஐடிசி கன்சிட்ரேஷன் ரேஞ்சில் பக்காவாக இருக்குது. ஒரு ஜப்பான்காரன் என்ன பண்ணிரு, ஜப்பான்காரன் நொமுராங்கிற கம்பெனி ஐடிசி இன்னும் இறங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். இது மாதிரி நற்செய்தியை நான் உங்கள்கிட்ட சொல்லாமல் இருந்தால் நல்லா இருக்காது.
ஐடிசி 320க்கு வந்தால் கன்சிடர் பண்ணிக்கோங்க. அது நம்மளுக்கு சிரஞ்சீவி தான், அது கவலையே படாதீங்க, பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ட்ரேடரோட ஆளுங்களுக்கு நற்செய்தி, சவுத் இந்தியன் பேங்க் ஏறிக்கிட்டே போகுது. 5 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தாரு ட்ரேடரு, 40 தாண்டிடுச்சு போல இருக்குது. இன்றைக்கி 6.5% அப்பான். தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்கு 4.5% அப்பு. ரொம்ப நாள் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க, ஆனால் இன்னும் ஓனர் ப்ராப்ளம் சால்வ் ஆகலை. சால்வ் ஆனால் பிச்சுட்டு போகும். இப்போதைக்கு பொறிக்கலாம். 4.5% அப்பு. நாட்கோ என்ன பண்ணால் சும்மா இல்லாமல் ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தான் நோவோ நார்டிஸ்க்கு. இதுதான் நாட்கோக்கும் மற்றவனுக்கும் வித்தியாசம். அந்த பேட்டன்ட்லாம் இவங்கள்ட்ட சரியாக இல்லை, டைம் ஆகிடுச்சு, 2026 வரைக்கும் நான் வெயிட் பண்ண முடியாது, நான் ரெடியாக இருக்கேன், இப்போவே செமிக்ளூடைட் விட்றேன்னு கேஸ் போட்டான். டெல்லி ஹைகோர்ட்டில் உடனே டப்புன்னு 2.5% எகிரிடுச்சு. அதனால் ஆக மொத்தம் ட்ரேடரோட 3 ஸ்டாக்கு, ஒன்று Tamil Nadu Mercantile Bank, South Indian Bank, Natco, மூணும் எகிரி மேலே போயிடுச்சு. மார்க்கெட் விழுந்தாலும் ட்ரேடர் வந்து ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு. ஐடிசி நடுவில் இறங்கிச்சு, இன்னும் இன்னும் பொறுக்கி நிற்பேங்கன்னு நினைக்கிறேன். விழ விழ ஹாப்பியாக கன்சிடர் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு நாளைக்கு நீங்களும் அதுக்காக சிரிப்பு ஹாப்பியாக இருப்பீங்க. இந்தியா வெனிசுலா எனர்ஜி டீலு போட்டிருந்தோம் நம்ம. இப்போ அதெல்லாம் கிடையாது. ஏன்னா அண்ணையெல்லாம் எந்துன்ட்டார். ஆல்ரெடி செவ்ரான் காசு போட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்கிறான். இப்போ அடுத்தது எக்ஸான் நானும் ஓடி போய் காசு போடுறேன் $2 பில்லியன். இப்போ ஆல்ரெடி எவ்வளோ நாளில் இந்த ஆயிலெலாம் எடுத்து அமெரிக்காவுக்கு அனுப்ப முடியும் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு. 2026 இந்தியாவுக்கு ஒன்றும் கிடைக்காது வெனிசுலாலேருந்துங்கிறது தான் நம்மளுக்கு தெரிஞ்ச வந்த செய்தி. காப்பர் இன்னொரு ரெக்கார்டில் போயிடுச்சு. காப்பர் எக்ஸ்ட்ரீம் ரெக்கார்டில் போனதுனால இன்னும் நம்மளுக்கு நற்செய்தி. ஏன்னா இங்கே விலைவாசி ஏறும். ஸோ இங்கே விலைவாசி ஏறினா ரெவன்யூ ஏறும், ஆனால் மார்ஜின் ஏறாது. இந்தியாவில் காப்பர் இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். காப்பர் நம்ம இனஃப் பண்ணுறது கிடையாது. அதான் இனிமேல் தான் காப்பர் பிளான்ட்டு போட போகிறேன். எல்லாரும் A1 A2 தான் போடணும். சடனாக இவ்வளோ தூரம் காப்பர் ஏறினோன்னா வேதாந்தாவுக்கு தோணிடுச்சு, ஏதாவது கையில் காலில் வந்து டூட்டோகோரின் பிளான்ட்டை ஸ்டார்ட் பண்ணலான்னு. அதனால் நான் க்ரீன் காப்பர் பண்ணுறேன்னு போய் ஹைகோர்ட்டில் சொன்னார். ஹைகோர்ட் சொல்லிடுச்சு, காம்பிட்டன்ட் அத்தாரிட்டிகிட்ட போ, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம், எந்த அரசாங்கம் தைரியமாக டூட்டோகோரில் திரும்பி திறக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுக்குறான்னு பார்ப்போம். இதுதான் காப்பரை பற்றி செய்தி. ஏசி, ரெஃப்ரிஜிரேட்டர் இதெல்லாம் விலை ஏறும், காப்பர் வயர் விலை ஏறும். ஆனால் இந்தியாவில் விலைவாசி ஏறாது. பாமாயில் விலை ஏறும், காப்பர் விலை ஏறும், பருப்பு விலை ஏறும், ஆனால் இந்தியாவில் விலைவாசியே ஏறாது. அது மாதிரி ஒரு நிலைமையில இருக்கிறோம் நம்ம. அடுத்தது இப்போ என்ன செய்தி வந்திருக்குன்னா, Tata motor commercial vehicle share ரொம்ப சீப்பாக இருக்குன்னு இத்தனை நாள் நான் சொன்னால் தெரியல உங்களுக்கு, ஏதோ ஒரு வெள்ளைக்காரன் வந்து சொல்லிட்டான். அதனால் இங்கேருந்து இது ரேலி ஆகிறதுக்கு பாயிண்ட் சான்ஸ் இருக்குது. அவன் இவாக்கோ வேற வாங்கி மூழ்கிட்டான், அதனால் அவனுக்கு நக்காலம் வந்துருச்சு, இது சூப்பராக ஏறும் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு மின்ட்டில் இதை பற்றி ஒரு ரிப்போர்ட் எழுதியிருக்காங்க. இந்த மஹேந்திராவும் டாட்டாவும் யூரோப்பியன் கார்ஸை பீட் பண்ணிட்டாங்க, ஜாப்பனீஸ் கார்ஸோட கேட்சப் பண்ணிட்டாங்க.
புது மாடல் லான்ச் பண்ணுற டைமை கட் பண்ணி கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க. எவ்ரி 30 months ஒரு புது மாடலே லான்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் போனால் சைனீஸ் லெவலில், சைனா லெவலில் பண்ணுறாங்க. சைனாக்காரன் 2 வருஷத்துக்கு ஒரு மாடல் ரிலீஸ் பண்ணுற மாதிரி இவங்களும் போயிடுவாங்க அப்படின்னு இவங்க மேலே சாத்தி மாலையாக போட்டான். உடனே மாருதிக்காரன் என்ன சொன்னான், இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இவங்க எக்ஸ்போர்ட் பண்ணி காட்டட்டும் அப்புறம் பேசலாம்னு. பஜாஜ் இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு நாளைக்கு இவங்க எக்ஸ்போர்ட்டும் பண்ணிவிடுவாங்க. இப்போதைக்கு மாருதியும் ஹுண்டாயும் தான் 20% ஆஃப் their ப்ரொடக்ஷனை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் இப்போ மெதுவாக எங்கெங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, டாடா ட்வின்ஸுக்கு நக்காரியம் நல்ல செய்திகள் அப்படின்னு சொல்கிறாங்க. விப்ரோ இத்தனை நாள் வந்து நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் கொஞ்சம் கட் பண்ணிட்டு நீங்கள் 3 நாள் வந்தால் போகிறோம் வாரத்துக்கு, ஆனால் 6 hours அங்கே இருக்கணும். பஞ்சின்ல 6 hours இல்லைன்னா சம்பளம் பிடிப்போங்கிறாங்க. ஸோ இப்போ வேலை கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்கிறதுனால இது மாதிரி விப்ரோ ஆட்கள்லாம் வேலைக்கு வரமாட்டேன்னு சொன்னால் சீட்டை கிழிச்சிருவேன்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த கேரட்ல என்ன டாட்டா வாங்கினது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கேரட் லைன் சூப்பராக பண்ணிகிட்ருக்கு இப்போது. ஜிகர் வியாஸ்னு, ஜிகர்னா தைரியமான ஹார்ட்டுன்னு அர்த்தம் ஹிந்தியில், சம்ஸ்கிருதத்தில். ஜிகர் வியாஸை ஆட்சியில் சேர்த்துருக்குறாங்க. அவர் தான் சிஎஃப்ஓவாக இருப்பார், சீஃப் ஃபைனான்சியல் ஆஃபீஸர். அவர் ஸ்ட்ராட்டஜிக்காக திங்க் பண்ணி மூளையெல்லாம் கசக்கி இந்த ஆம்னி சேனல்ஸ் ரேஞ்சை ஏற்றி கேரட் லைனோட சேல்ஸை ஏற்ற போகிறாருன்னு சொல்கிறாங்க. இது மாதிரி சமயத்தில் ட்ரெண்ட்டுன்னு ஒரு கம்பெனி இருக்குல்ல, நம்மளுக்கு பிடிச்ச கம்பெனி, அதை கன்சிடர் பண்ணாத பண்ணாதன்னு சொன்னேன். ஸோ 17% சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆனாலும் அது இன்னும் கீழே விழுந்து கவுந்து சேல்ஸு 17% போகாதுன்னு, இது போகாதுன்னு நான் தான் சொன்னேன். 90 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்கும்போது 17% க்ரோ ஆனால் என்ன பண்ணுது? அதனால இங்கே ட்ரெண்ட்டை 8% அடிச்சிட்டாங்க. இப்போ 4000 கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கேருந்து 50% இறங்கினாலும் நம்ம கன்சிடர் பண்ணக்கூடாது. 50% வந்து அது 2000 ரூபாய்க்கு வந்தால் பார்க்கலாம், கன்சிடர் பண்ணலாமா வேணாமான்னு. இப்போதைக்கு அதை வெல் லெஃப்ட் விட்ருங்க. இதுதான் ட்ரெண்டோட கதை. நல்ல கம்பெனி, ஆனால் விலை ரொம்ப ஜாஸ்தி. அதனால் அது பக்கத்தில் போகாமல் இருக்கிறதே உங்களுக்கும் எனக்கும் நல்லது. அடுத்தது வந்து 5 பெரிய கம்பெனி செமிக்ளூட்டைட்டோட 5000 கோடி தேடுறாங்க. இந்த லூப்பின் மட்டும் கொஞ்சம் ப்ரமோட்டர் இன்டெகிரிட்டி இஷ்யூ இருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஓகேனா ஓகே. சன்ஃபார்மா நம்ம பழசாவே கன்சிடர் பண்ணிட்டோம், சிப்லாவை கன்சிடர் பண்ணிட்டோம், ஜைடஸு, ரெட்டி, நாட்கோ எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி ரெடியாக உட்காந்துட்ருக்கோம். எவனுக்கு அடித்தாலும் நம்மளுக்கு லாட்ரி. அதனால் இந்த பெட்டை ஸ்ப்ரெட் பண்ணி 5 பேர்கிட்ட கன்சிடர் பண்ணி வச்சுருக்கிறோம். அதில் வந்து நம்ம யார் பேரெல்லாம் இருக்கோ அந்த பேரெல்லாம் போட்டிருக்கிறோம். இவன்லாம் செமிக்ளூட்டைட்டை தூக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டான். 4 குவார்ட்டர் என்னரோ ஸ்லோ கிரெடிட் க்ரோத்தை குறைச்சிருக்காங்க. அதாவது புதுசாக கடன் கொடுக்கறத நிறுத்திட்டாங்க. வந்த கடனை வாங்கி பேங்க்குள்ளே இப்போ காசை போட்டு அசட் ரிக்கவரியில் இருக்கிறாங்க இண்டஸ்இண்ட் பேங்க்கில். இந்த ஃபேஸில் இருக்கிறது நல்லது, உங்களுக்கு பல தடவை சொல்லியிருக்கிறேன். ஸோ இண்டஸ்இண்ட் பேங்க்கு நம்ம இப்போ சொன்ன ட்ரஜெக்ட்ரியில் வேலை போயிட்டே இருக்குது, கவலையே பட வேண்டாம். டாபரில் டோட்டலாக கன்சாலிடேட்டடாக ரெவென்யூ வந்து 5-6% தான் ஏறி இருக்கும். ஹை சிங்கிள் டிஜிட்டுங்கிறான். இன்றைக்கி போட்டு டபால்னு டாபர் அடிச்சிட்டான். போன வாரமும் டாபர் அடிச்சிட்டான், இந்த வாரமும் டாபர் அடிச்சிட்டான். பாம் ஆயில் இம்போர்ட்டு ரொம்ப குறைஞ்சிருச்சு, 8 month low அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்னென்னா நம்ம கொண்டாடக்கூடாது. இது உங்கள் கன்சம்ஷன் குறையலை. என்ன குறைஞ்சிருக்குன்னா இந்த எஃப்எம்சிஜிலாம் சோப்பு அது மாதிரி ப்ராடக்ட்டுக்கு இன்புட்டு பாம் ஆயிலு அப்படின்னா எஃப்எம்சிஜி சேல் படுத்துருச்சுன்னு அர்த்தம். இது வந்து எஃப்எம்சிஜி சேல் படுத்துருச்சுன்னா இது ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, ரிலேட்டட் பார்ட்டிக்கு கடன் கொடுக்கறத கம்மி பண்ணிக்கன்னு ஆர்பிஐ ரூல்ஸ் போட்டான். இது மேபி சோலா மேலே அந்த கேஸ் வந்ததுலேருந்து, என்கொயரி வந்ததுலேருந்து அதை பெருசாக டைட் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். சொல்லாமல் சொல்கிறாங்க. மஹேந்திரா லைவ் வந்து 2 புது வண்டி லான்ச் பண்ணியிருக்கிறான். 13 லட்ச ரூபாய்க்கு ஒரு கார், ஒரு வெஹிக்கிள் லான்ச் பண்ணிட்டான். சிப்பு இன்ஃப்ளோ டபுள் ஆயிருக்கு போன 3 வருஷத்துலங்கிறாங்க. உங்கள் பணம் வாங்கி மங்காத்தா ஆடுறதுக்கு கொடுக்குறீங்க. 3 கார்டை வச்சு மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜர்லாம் வெய் ராஜா வெய் ராஜா வெய் பண்ணிகிட்டு இருக்கிறான். இது எப்படி போக போக மார்க்கெட்டில் ரிட்டர்ன் வரலன்னா எல்லாரும் ஓடி போயிடுவாங்க. யூஎஸ் என்ன சொல்கிறான்னா, நான் சொன்ன மாதிரி இந்தியா மேலே டேரிஃப் ஒன்று ஏற்றுவேங்கிறான். இப்போ வீசாக்கு என்ன பண்ணிட்டான்னா இன்னொரு 13 கண்ட்ரி சேர்த்துட்டான். இவங்கெல்லாம் $15,000 பாண்டு கட்டினா தான் அமெரிக்காவுக்குள்ளேயே வரலாம் அப்படிங்கிற செய்தியை சொல்லிட்டான். அதாவது அந்த கண்ட்ரியில் ஆப்ரிக்கன் கண்ட்ரிஸ்லாம் இருக்குது. ஓடி போய் இந்தியா பேர் இருக்கான்னு பார்த்தா இந்தியா பேர் இல்லை. பட் இந்தியாவுக்கு டேரிஃப் மட்டும்தான் உண்டுன்னு ட்ரம்ப் சொல்லிட்டார். ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அதனால தான் வீக்காக இருக்குது. குளோபல் மார்க்கெட் சூப்பராக இருக்குது, இந்தியா மார்க்கெட் வீக்காக இருக்குது. பார்த்து டப்பாஸ் லிஸ்ட்டை பார்த்து எதை கன்சிடர் பண்ணுமோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உன் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். moneypage.com வெப்சைட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வாரத்துக்கு 4 ப்ரீமியம் ஆர்டிக்கலும் ஃப்ரீ ஆர்டிகல்ஸ் ஒரு 10லேருந்து 15 நாங்கள் போடுறோம். இது சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு மாதத்துக்கு 99 ரூபா தான். இங்கே சொல்கிற கான்செப்ட்ஸை கிரேட்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணி போடுறோம். நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.